நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வா தலைவா, வா தலைவா, வணக்கம் தலைவா.
வணக்கம் அண்ணே, எப்படி இருக்கிறீங்கள்?
Good morning, good morning. அப்புறம் என்ன செய்தி?
நல்ல செய்திகள் நிறைய இருக்குது, கெட்ட செய்திகளும் நிறைய இருக்குது.
ஆஹா,
எதை சொல்றேன் முதல்ல?
அன்னம் பறவை போல் நீங்கள் பிரித்து பார்த்து ஏதாவது ஒன்றை நல்லதா சொல்லிவிட்டு செல்லுங்கள்.
அடே அப்பா, ஓகே, இந்த ஹெட்ஃபோன் சவுண்டை குறைச்சிட்டீங்களா?
இல்லையே உங்களுக்கு
ஓகே, குறைஞ்ச மாதிரி இருக்குது. காது கொஞ்சம் பிரச்சனை எனக்கு, கொஞ்சம் கூட்டினீங்கன்னா நல்ல உதவியா இருக்கு.
சரி கூட்டுறேன் நான்.
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ஆஹா,
வட்டி வீதங்கள் குறைப்பு பொருளாதார சாதக நிலைமைகளை காரணம் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க விளக்கமாம்.
ம்
போலீஸ் மாதிபர் தேசபந்து சேவையிலிருந்து இடைநிறுத்தம், உயர் நீதிமன்றம் உத்தரவு. சட்டத்திற்கு இணங்க பதில் கடமைகளை முன்னெடுக்க ஒருவரை நியமிக்குமாறு ஜனாதிபதி அறிவிப்பு என்ற செய்தி வந்திருக்கு.
எஸ், நேற்றைய தினம், ஆமா, அதாவது நேற்றைய தினம் நீதிமன்றத்திலிருந்து உடனடியாக அவருடைய பதவியை இடைநிறுத்த சொன்ன பிறகு ஜனாதிபதிக்கு அடுத்த உத்தரவு போயிருந்தது, உடனடியாக அதற்கு பொருத்தமானவரை நியமிங்கள் என்று சொல்லி.
தேசபந்துக்கு ஆப்பு சிறுகி. ஓகே ஓகே,
அப்ப நேற்று அவசர அவசரமாக பாராளுமன்ற, அதாவது அமைச்சரவையை கூட்டியிருந்தார் ஜனாதிபதி. எனவே அதில் பேசப்பட்டிருக்கும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். பார்ப்போம் யாரு புதிய போலீஸ் மாதிபராக வரப்போறாரு.
எப்படியும் இன்றைக்கு நாளைக்குள்ள வந்து சரியா தெரிய வரும். சரியா?
4 பேர் போட்டியில் இருந்ததாக நான் அறிஞ்சு கொண்டேன் தங்கமணி.
அப்படியா? யார் யார்
அதாவது யார் யாருன்னு சொல்ல மாட்டேன், ஆனா 4 பேர்.
தெரியாது. ஆஹா,
அதுல தேசபந்து தென்னக்கோனும் ஒருவராக இருந்தார்.
ஓகே,
ஆனா மற்றவங்க வந்து இவரை விட நல்லதாவன்னு சொல்றாங்க.
ஆஹா,
ஆனா இவருக்கு தான் அந்த வாய்ப்பு போய் சேர்ந்தது.
சரி.
எனவே பார்ப்போம் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு.
ஞானசார தேரரின் கருத்து உண்மைக்கு புறம்பானது. கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி வந்து மறுப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அவசரமாக கூடிய அமைச்சரவை போலீஸ் மாதிபர் தொடர்பில் விசேட தீர்மானம். இலங்கையின் பொறுப்புக்கூறலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும்.
ம்
கருப்பு ஜூலை நினைவு கூறல் செய்திகள் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
பாராளுமன்றம் அரசியல் அமைப்புக்கு அமைவாக செயற்படுத்தப்படுவதில்லை.
ஓகே.
உயர் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அம்பலம். சபையில் எதிரணி குற்றச்சாட்டு என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம் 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 ம்
மன்னிப்பு மாத்திரம் போதாது, நட்டஈடு வழங்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் கோரிக்கை. எப்படி கிண்டி விடுறாரு பாத்தீங்களா?
ஆமா, அதாவது நட்டஈடு கேட்டா தானே பிரச்சனை, இல்லாட்டி சும்மா இருந்துட்டு கப்சி பண்ணிட்டு இருந்துருவாங்களே.
அதாவது நீதி அமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்டவர்.
ம்
அப்படி கேட்கும் போது இல்ல மன்னிப்பு கேட்டா மட்டும் போதாது, வாய் வார்த்தைகளால வாய்ச்சவடால் அடிக்க வேண்டாம்.
ம் ம்
இஸ்லாமிய அதாவது முஸ்லிம் மக்களுடைய மனங்களை புண்படுத்தி அவர்களுடைய அந்த மத கோட்பாடுகள், கலாச்சார பண்பாடுகள் இது எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணி நீங்கள் இப்ப நீங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி சஜித் வந்து தான் ஒரு நல்ல பிள்ளையாம்.
ம் நீங்க ஆட்சியில வந்து கொடுங்க அப்ப.
அருமை.
சரி.
தகரம் செய்தவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும், உத்தரவிட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை தேவை. ஹக்கீம் முஜிபூர் மரிக்கார் அத்தாவுல்லா சபையில் கோரிக்கை.
ம் சரி.
இவ்வளவு நாளும் விவேகம் கண் தெரியல, சாதாரணமா கதைச்சது பாதி கழிச்சிட்டு விட்டாச்சு, இப்பதான் கிளம்பி கொண்டு வர்றது.
ஓஹோ. ம் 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 ம்
சஜித்தும் கதைக்கிறார், நாங்களும் கதைப்போம் எங்கட பங்குக்கு அப்படின்னு.
சரி சரி.
வர்த்தமானி அறிவித்தல் ஏன் ரத்து செய்யப்பட்டது விளக்குகிறார் அமைச்சர் மஹிந்த அமரவீர என்று செய்தி வந்திருக்கின்ற.
ம்
பிரபாகரன் போன்று பகிஷ்கரிக்க வேண்டும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து கஜேந்திரன் உள்ளவோ போறார்.
ம் ம் சரி.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் ரத்து செய்யப்பட்ட 3 வர்த்தமானி அறிவித்தல்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ஓகே. ம்
இவ்வளவு இன்றைக்கு வந்திருக்கிற வீரகேசரி பத்திரிகை செய்திகள்.
ம் ம்
அது சரி, இந்த ஜீவன் தொண்டமான தேடி தெரிஞ்சாங்களா, பிடிக்க பிடிச்சிட்டாங்களா பிடிக்கலையா?
ஓ, இன்றைக்கு பேப்பரில் காணல் தானே?
அவங்க இருடங்கான எல்லா இடத்துலையும் இருட்டடிப்பு செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி இதை விளையாடிட்டோ டீல தான் போயிட்டோ இன்னும் தெரியான அப்படி மக்கள் தான் கதைக்கணும்.
சரி, ஓகே ஓகே. நீங்க பிடிக்காம விட மாட்டீங்க போலதான் தெரியுது.
Thangamani not Thangamani. இல்ல பிடிக்கன்னு சொன்னா பிடிக்கணும் தானே,
பிடிக்கிறாங்களோ இல்லையோ நீங்க பிடிச்சு கொடுத்துருவீங்க போலதான் தெரியுது.
அதுதானே நான் ஊடகவியலாளர்களுடைய வேலையை.
ரைட், நல்லம்.
தினக்குரல் போலீஸ் மா அதிபர் விவகாரம் சபாநாயகர் தெரிவுபடுத்தி ஜனாதிபதிக்கு கடிதம் என்று சொல்லி ஒரு செய்தி, இதையும் சஜித் ஐயா தான் சொல்லியிருக்கிறார்.
ம்
அமைச்சர் விஜயதாச பதவி விலகுகிறாரா என்று விசேட அறிவித்தல் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
ரணிலோடு எவரும் இணைய மாட்டார்கள், மொட்டு கைவிட்டால் ரணில் போட்டியிடார், துஷார இந்துனில் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இதுகளெல்லாம் எந்த காலத்தில் இருக்குதுகள்?
ஆமா.
நேற்று பார்த்தா ரணில் ஐயாவுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வச்சு மொட்டு கட்சியினுடைய சின்னம் தான் இருக்கு.
ம் ம்
12 மாவட்ட உறுப்பினர்கள் தலைவர்கள் என்று சொல்லியிருக்கிறோம், நாங்க ரணிலுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம்.
சரி.
ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் தெளிவா சொல்லிக்கணும், ரணில் நாங்க பேசுற டீலுக்கு ஓகேயா இருந்தா நாங்க அவருக்கு தான் ஆதரவு கொடுக்க போறோம்னு சொல்லி.
ம் ஓ ஓ ஓ.
பிறகு என்ன இந்துனில் துஷாருக்கு என்ன பிரச்சனை தெரியல.
எது செஞ்சாலும் அவர் வித்தியாசமா செஞ்சா அவங்கள பார்ப்பாங்க தானே ஆக்கலாம், அதனால போல.
அப்படியா? சரி சரி.
ம் கவன ஈர்ப்புக்காக.
சனம் பிறகு கவன ஈர்ப்புக்காக வித்தியாசமா செஞ்சு விட்டுரும்.
சரி, ஓகே.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க திட்டமா தகவல் வருவதாக கூறுகிறார் சுமந்திரன்.
ம்
நேற்றும் முந்த நாளும் இதே கதையா தான் இருக்கு.
ம் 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 ம்
தேர்தல் நடக்குது, நடக்க போகுது செப்டம்பர் 21 அன்று கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி வந்திருக்கு.
சரி.
அதுக்கு பிறகு ஏன் எல்லாரும் புலபுலையா கதைக்கணும்னு தெரியல.
இடைக்கு டக்குன்னு ஏதாவது டக்காலத்தி வேலை பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
தங்கமணிக்கு மட்டும் தான் உண்மை தெரியுது பாத்தீங்களா? ரணிலை ஆதரிக்கவே பொது வேட்பாளர் முற்றாக பகிஷ்கரிக்க கோருகிறார் கஜேந்திரன் என்று சொல்லி ஒரு செய்தி. தேர்தல் எப்போது என்று தெரிய வரும் ஆணைக்குழு கூடுகிறது.
ஆஹா.
கருப்பு ஜூலை படுகொலைகள் அமைச்சர் கேட்ட மன்னிப்பு தமிழருக்கான தீர்வில்லை என்று சொல்லி இன்னொரு செய்தி.
ம்
உள்நாட்டு போருக்கு சிங்களவர்களே காரணம், யாழில் மக்கள் போராட்ட முன்னணி தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
ஜனாசாக்களை எரிக்கும் தீர்மானத்தை எடுத்தது யார்? முஸ்லிம் எம்பிக்கள் சபையில் போர்க்கொடி.
ஆ
இதை வந்து எரிச்ச நேரமே போர்க்கொடி தூக்கி இருந்தா நாங்க சப்போர்ட் பண்ணியிருப்போம்.
ம் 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 சரி.
இப்ப கதை கேளாது. ஜனாசாக்கள் தகனம் முஸ்லிம்களுக்கு இழப்பீடு வழங்கவும் என்று சொல்லி அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம் என்ன சொல்லுது?
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, தேசபந்துவை பதவியிலிருந்து தூக்கியது உயர் நீதிமன்றம் என்று சொல்லி அவற்றை போட்டோவோடு வந்திருக்கு.
ம் ம்
பாவம் மனுஷன் எதிர்பார்த்திருக்காது
இல்ல, அதாவது நிறைய செய்ய வேண்டும் என்று சொல்லி ரெடி ஆயிட்டு இருந்தாரு.
இருந்தார்.
வந்தோடனே சட்டப்பூடன் எல்லாம் பண்ணினாரு.
ஓ,
ஆனா இப்ப என்ன செய்யறது, அப்படித்தானே?
எல்லாரும் சொல்ல வேணும் என்ன, கணக்க ஒரு இடம் இருக்குன்றதுக்காக ரொம்ப ஆடப்படாது, சரியா?
ஆ ஆ சரி. ம் ஆ
அப்படி அவர் ஆடினாரா தெரியா? தெரிவுபடுத்தப்பட்ட கடிதத்தை சபாநாயகர் அனுப்பினார். சபையில் வாதிட்ட சஜித் என்று சொல்லி ஒரு செய்தி, போலீஸ் மாதிபருடைய செய்தி தான் அதிகமாக வந்திருக்கு.
ஓகே. ம்
ஞானசார தேரரின் கருத்தை கத்தோலிக்க சபை நிராகரித்திருக்கிறது.
ம் ம்
லிட்ரோ எரிவாயுக்கு தட்டுப்பாடு நிலைமை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அதே போல ஜனாதிபதி செயலரின் வர்த்தமானிக்கும் தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
ம்
அதே மாதிரி இப்ப கந்தர் என்ன சொல்றாருண்டா, நீதிமன்ற தீர்ப்பு கூட ரணிலின் திட்டங்களுக்கு வாசியாத்தான் வருகுது.
என்ன சொல்றார்? ம்
ஐயா, அரசியல் வேற நீதி வேற கிடையாது.
ஆ
அரசியல் சரியா இருந்தா நீதி சரியா இருக்கும், அப்படித்தான் சொல்லுவி நம்ம பெரியாக்கள்.
ஆமா. சரி.
என்ன தினகரன் பத்திரிகை, போலீஸ் மா அதிபர் தொடர்பில் உயர்நீதிமன்ற உத்தரவில் சட்ட சிக்கல், அமைச்சரவையில் விரிவாக ஆராய்ந்த பின்னர் தீர்மானம், விசேட அமைச்சரவை கூட்டத்தில் நேற்று முடிவு.
ம் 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 ம்
தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதார முறைமைகள் அவசியம், கம்பகா பண்டார் நாயக்க கல்லூரியின் 106வது ஆண்டு விழாவில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
அதே மாதிரி என்ன, புதிதாக வாங்கிய விற்ற வாகனங்களின் விவரங்களை அறிவிப்பது கட்டாயம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவிச்சிருக்கேன். வாட்ஸ்அப்ல நீங்க வந்து சொல்ல முடியும், புதுசா இப்படி ஒரு வெஹிக்கிள் வாங்கி இருக்கிறேன், புதுசா இந்த வெஹிக்கிளை வந்து இன்னொருத்தருக்கு வித்துட்டேன், இப்படியான டீட்டெயில்ஸை வந்து சொல்லணும்.
ம் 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 ஆஹா.
சொல்லலைன்னா உங்களை தூக்கிடுவாங்க.
எல்லாமே பதிவு செய்து வச்சிருக்கணும்.
ஓ
ஏண்டா இப்போ நிறைய கடத்தல்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது தானே வாகனங்களை வச்சு.
ஓ ஓ
எனவே அதை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்காக இந்த தீர்மானம் போல என்ன.
ஓகே.
ம்
விவசாயிகளை தொடர்ந்து அரசியல் கையாட்களாக மாற்ற முடியாது, பயறு பயிரிடும் திட்டமும் ஆரம்பம். ஓகே, நல்லது நல்லது, நல்ல வருமானம் வரும்.
ம் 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 பயறு உடம்புக்கு நல்லது தானே, செய்வோம், சாப்பிடுவோம், ஏற்றுமதி செய்வோம்.
உங்களை மாதிரி ரெண்டு மக்கள் இருந்தா போதும் என்ன, இந்த மாதிரி அரசியல்வாதிகள் எல்லாம் அழகா வாழுவினம்.
<laughs>
புதிதாக வாங்கிய சொல்லிட்டேன் என்ன, நேபாளத்தில் விமான விபத்து, பயணிகள் சகலரும் பலி என்று சொல்லி ஒரு சோகமான சம்பவம் வந்திருக்குன்னு.
கிட்டத்தட்ட 14 பேர் பலியாயிரு, 19 பேர்.
19 பேர் 19 பேர் வந்து உயிரிழந்திருக்கணும்.
ம்
காத்மண்டுல இருந்து திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று காலை 19 பேரோடு இந்த விமானம் புறப்பட்டிருக்கேன்.
ம் ம்
11 மணிக்கு அளவில் வலிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விழுந்து நொறுங்கி விமானம் தீயில் கருகி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
ஓகே.
பாவம் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களும் கூட.
ம்
தி பினான்ஸ் நிதி நிறுவனத்தின் 6400 வாடிக்கையாளரின் பணம் மீள கையளிக்கப்பட வேண்டும் சபையில் சாணக்கிய நம்பி சொல்லியிருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
ம் சரி.
இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகள்.
ம்
நல்லபடியா சந்தோஷமா எல்லாரும் வாழணும். காலையிலேயே யாரும் யாரையும் எரிச்சல் படுத்தக்கூடாது. இப்படி நினைச்சு கொண்டுதான் விடிய எழும்பி வருவோம் என்ன.
ம்
ஆனா வந்தா நடக்கிறது வேற. உங்களுக்கு அப்படி இல்லையா?
<laughs> இல்ல, அதாவது ஓவர் ஆ
Thangamani ரோட்ல இருந்து ஆபீஸ் வரைக்கும் எல்லாரும் கஷ்டப்படுத்திக்கணும் என்ன.
அதுதானே, அப்படித்தானே, கஷ்டங்களை சுமக்கத்தானே, மக்களுக்காக தானே சுமக்கிறீங்க.
ஏன் என்னை பார்க்க என்ன கழுத மாதிரி தெரியுதா?
<laughs> சரி.
வேற என்னென்ன சந்தோஷமா போயிட்டு வரேன்.
ம் ம் ஓ, டிஜே பிளாக் இன்னைக்கு வரார்.
நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். டிஜே பிளாக் வாரா ரமன் என்னையும் முன்னே கூட்டி கொண்டு போவீங்களா?
அதுக்கு என்ன உங்களுக்கு இல்லாதா?
போட்டோ எடுக்கணும்.
நாங்கள் தானே மீடியா பார்ட்னர்.
இதுல எது டிஜே பிளாக்னு தெரியாம போயிடும் பிறகு.
<laughs> ம் ம் நன்றி.
சரி என்ன, நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thangamani நானே சதி தருவேனே.
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.